அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெண்டு வகையான சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல தக்காளி புதினா சட்னி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் பிகினர்ஸ்க்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, நாலு இல்லை அஞ்சு மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு சின்ன புளி, சின்ன சைஸ் ஒரு புளி எடுத்துக்கலாம், கொட்டைப்பாக்கு சைஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு மூணு பல் பூண்டு. இதெல்லாம் வடை சட்டியில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒன்றொன்னா போட்டு வதக்கிக்க வேண்டியது தான். இதில் ஒரே ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம், என்னென்னா நிறைய கருவேப்பிலையும் புதினாவும் இதில் நம்ம கலந்துக்க போகிறோம். கருவேப்பிலையை தாளித்தாலோ இல்லை வேறு வடிவத்தில் போனாலோ நம்ம பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அரைச்சி கொடுக்கும்போது கருவேப்பிலை புதினாலாம் கீரை வகையை சார்ந்தது தானே, அதனால இதை சாப்பிடும்போதும் அந்த அயன் சத்து கிடைக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கீரை கொடுத்துட்டோன்னு ஒரு சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா நல்லா உப்பு உரப்பு புளிப்பாக ருசியாக இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நம்ம கழுகி வச்சுருந்த புதினா கருவேப்பிலையெல்லாம் இப்போ நம்ம சட்னியில் வதங்கிக்கிட்டு இருக்கிற சட்னியில் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கணும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோன்னா வெங்காயம்லாம் நல்லாவே வதங்கிரும். நல்லா வதங்கின பிறகு இதை எடுத்து கொஞ்சம் ஆற வச்சிடணும். ஆறின பிறகு தான் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் அந்த சட்னியில் கொஞ்சம் சேர்த்து திரும்ப கொஞ்சம் மிக்சி ஜாரில் சுற்ற விட்டோம்னா கரெக்டான உப்பு உரப்போட சட்னி ரெடி ஆகிடும். இந்த சட்னி தோசை, இட்லி, நம்ம ஏதாவது உப்புமாலாம் செஞ்சோன்னா அதுக்கு கூட டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டாவது வகையான சட்னி. இந்த சட்னிக்கு இது ரொம்ப சிம்பிள். ஒரு நாலஞ்சு தக்காளி, பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, இவ்வளோதான். இது எல்லாத்தையுமே மொத்தமாக நம்ம இந்த சட்னி அரைச்ச மிக்சியில் மிக்சி ஜார்லேயே நம்ம இதையும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். தக்காளியை கொஞ்சம் பாதியாக நாலு நாளாக கட் பண்ணி அதையும் நம்ம இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டு ஒன்றா அரைச்சிக்க போகிறோம். சட்னி அரைக்கும்போது ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எல்லாமே போட்டுட்டோமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு உப்பு, உரப்பு, புளிப்பு இந்த மூணு போட்டோமா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டோன்னா ஓரளவு சட்னி வந்து டேஸ்ட்டாகவே வந்துடும். அதுக்கப்புறம் வாணலியில் நம்ம அந்த மொதல் சட்னிக்கு வதக்கணும் இல்லையா, அதே வாணலியை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் நான் உளுந்து தான் போடுறேன். இதுக்கு நான் கடுகு இதெல்லாம் சேர்க்கறதில்ல. உளுந்து போட்டு கொஞ்சம் வறுபட்டோன்னா பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா ரெண்டும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம்ல மிக்சியில் எல்லாமே கலந்த ஒரு விழுது, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இதில் நம்ம சேர்த்துட்டு தள தள தளன்னு நல்லா கொதிக்கும். அதனால கிளறி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு நம்ம இதில் மூடி வச்சிடணும். இதில் பெரும்பாலும் செ நிறைய பேர் செய்யும்போது கருவேப்பிலை சேர்க்க மாட்டாங்க. நான் ஏன் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்னா, எப்படியாவது அதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு இதில் தான். நல்லா கொதித்த உடனே உப்பு பார்க்கும்போது பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் கடைசியில் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் வற்றி ஒரு தொக்கு பதமாக வந்துடும். இதை நம்ம சிம்மில் தான் வச்சு செய்யணும், அடி பிடிச்சிரும் இல்லைன்னா. சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி நம்ம இதை வதக்க விடணும். இப்போ பாருங்கள், நல்லா குமிழ் குமிழாக வருதா? நல்லா தள தள தளன்னு கொதிக்கும். கையில் பற்றாமல் மெதுவாக பார்த்து செய்யணும். அதனால தான் இதில் ஒரு மூடியை நம்ம என்ன செய்கிறோம், மூடியை போட்டு வச்சிடணும். அப்படின்னா மெலி வெளியில் வந்து தெறிக்காது. இது செய்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் தான். ஆனால் இந்த ரெண்டு சட்னியை ஒரு நாள் நைட்டு நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா நைட்டு மறுநாள் ரெண்டு நேரம் கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு இந்த சட்னி வந்து மூணு நேரத்துக்கு தாராளமாக போதும். நம்ம நேற்று பண்ணினோம் இல்லையா பொடி, அதையும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணினோன்னா நாலு நேரத்துக்கு கூட எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டு நாளைக்கு நமக்கு சட்னி கவலை இருக்காது. இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை வேலைகள்லாம் இருக்கும். நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டில் பூஜை பண்ணிவிட்டு நம்மளால் புதுசாக சட்னி சாம்பார்னு செய்ய முடியாதப்ப இந்த மாதிரி முத நாளே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அது நமக்கு சமயத்தில் கை கொடுக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரம், கரண்டி எல்லாமே ஒரே கொஞ்சமாக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மினிமலிசங்கிறது பொருட்களை குறைச்சி வச்சுக்கிறது மட்டும் இல்லை, நம்ம சமைக்கும்போது புழங்குற பாத்திரங்களையும் மினிமலாக நம்ம எடுத்துக்கிட்டோன்னா கழுவுற வேலையும் நமக்கு கொஞ்சம் குறையும். இப்போ பாருங்கள், நல்லாவே நம்ம மொதல் தண்ணியாக இருந்த இந்த சட்னி வந்து நல்லாவே வத்திருச்சு. இப்போ இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையா தான் தேவைப்படும். ஏன்னா இது ஒரு ரெண்டு நாள் வெளியில் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. நல்லா ஊறுகாய் மாதிரி ஒரு பதத்துக்கு இந்த சட்னி வந்துடும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம் இல்லையா, திரும்ப வந்து மூடி வச்சிடலாம். இப்போ நான் சைடில் தோசை ஊற்றிக்கிட்டே ஒரு சட்னி ரெடியாக இருக்குல்ல, அதனால தேவைப்படுறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த பக்கம் அந்த சட்னி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதை நம்ம திறந்து பார்க்கும்போது எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தெரியுது. ஆவி அடிக்கும். அதனால் பிகினர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து பெரிய கரண்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கையில் எண்ணெய் தெறிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ இந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சட்னி வந்து தொக்கு பதத்துக்கு நல்லா சுருண்டு வந்துடும். ஒரு கரண்டியை வச்சு நம்ம கிளறி பார்த்தோன்னா சட்னி வந்து வடை சட்டியில் ஒட்டவே ஒட்டாது. இப்போ பாருங்களேன், நான் எடுக்கும்போது அல்வா மாதிரி வரும் அது. இந்த ஒட்டாத பதத்திற்கு வர்ற அளவு இதுதான் கரெக்டான பக்குவம். சட்னியிலேருந்து எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒர்க்கிங் உமன்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் வேலை டென்ஷனும் குறையும்னு நினைக்கிறேன்.